உதகைனாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது ஹோம்மேட் சாக்லேட். பொதுமக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இதுக்கு இருக்கு. சுற்றுலா பயணிகள் விரும்பி வாங்கி செல்லும் ஹோம்மேட் சாக்லேட் பற்றிய செய்தி தொகுப்பை தான் அடுத்து நம்ம பார்க்கிறோம்.
ஹோம்மேட் சாக்லேட்டுகள் என்றாலே உடனே நினைவுக்கு வருவது உதகைதான். உதகையில் நிலவும் இதமான சீதோஷண நிலை சாக்லேட் தயாரிப்புக்கு மிகவும் உகந்ததாக இருப்பதால் இங்கு அதிக அளவில் ஹோம்மேடு சாக்லேட்டுகள் தயாரிக்கப்படுகின்றன. கோகோ பழங்களிலிருந்து சேகரிக்கப்படும் கோகோ பீன்களை அரைத்து அவற்றுடன் கோகோ பட்டர் மற்றும் கரும்பு சர்க்கரை சேர்த்து ஹோம்மேட் சாக்லேட்டுகள் தயாரிக்கப்படுகின்றன. சாக்லேட்டின் சுவையை அதிகரிக்க பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை ஆகியவை சேர்க்கப்படுகின்றன. வாடிக்கையாளர்களை கவரும் விதத்தில் பல்வேறு வடிவங்களில் ஹோம்மேட் சாக்லேட்டுகள் தயாரிக்கப்படுகின்றன.
கொக்கோ பீன் வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு அது மேலே இருக்க அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு கிரைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் மெசஞ்சரில் இது பண்ணி கரெக்டான டெம்பரேச்சரில் வச்சு சாக்லேட் இது பண்ணணும் ஃபஸ்ட்டு. அப்போ அதில் அந்த டெம்பரிங் கூலிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நட்ஸு இதெல்லாம் போட்டு அதெல்லாம் தனித்தனியாக எடுத்து இது பண்ணிகிட்ருக்கோம். இங்கேருந்து ரெடி பண்ணி தான் கடைக்கு அனுப்பிட்டுருக்கோம்.
இதில் இருக்கிற டோட்டல் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறையா இருக்குது. Dark chocolates above sixty percent சாப்பிட்டிங்கன்னா ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, உங்கள் ஐ பவருக்கு ரொம்ப நல்லது. ஸோ பாடி பிளட் சர்க்குலேஷன் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், ஹார்ட் ஸ்ட்ரோக்கெல்லாம் வராது. இதில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்டிஎல் லெவல் வந்து கம்மி பண்ணி ஆர்டிஎல் லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதாவது பேட் கொலஸ்ட்ராலை வந்து பர்ன் பண்ணிடும், குட் கொலஸ்ட்ராலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும்.
உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மட்டுமல்லாமல் உள்ளூர் வாசிகளும் ஹோம்மேட் சாக்லேட்டுகளை விரும்பி வாங்கிச் செல்கின்றனர். மேலும் சுற்றுலா பயணிகளிடம் ஹோம்மேட் சாக்லேட்டுகளின் சிறப்பை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதத்தில் மியூசியம் அமைக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் சாக்லேட்டுகளை வாங்கும்போது சில அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் சாக்லேட் தயாரிப்பாளர் பசல்.
சாக்லேட்ஸ் பார்க்கும்போது ஷைனிங் நல்லா இருக்கணும். அதே நேரத்தில் அதை உடைக்கும் போது ஸ்னாப் சவுண்டுன்னு சொல்லுவோம், பட்டுன்னு உடையணும். ஸோ அதுக்கப்புறம் அதோட கொக்கோவோட அரோமா வந்து நல்லா இருக்கணும். ஸோ இது மூணு ஒரு basic chocolate, good quality chocolate choose பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஸ்டெப்ஸ். அதே மாதிரி சாக்லேட் ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிடும் போது அதில் என்ன ஃபேட் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அதாவது வந்து மவுத்தில் வந்து வேக்சி கோட் இருந்தால் வெஜிடபிள் ஃபேட் ஜாஸ்தி இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து நல்ல குவாலிட்டியான சாக்லேட்டை சூஸ் பண்ணி வாங்கினா ரொம்ப நல்லாயிருக்கும்.
சாக்லேட் விரும்பிகள் தாங்கள் விரும்பும் ஹோம்மேட் சாக்லேட்டுகளை வீட்டில் இருந்தவாறே வாங்கி சுவைக்க ஏதுவாக ஆன்லைன் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. தரமான ஹோம்மேட் சாக்லேட்டுகள் கிலோ எண்ணூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது.
உதகையில் நிலவும் இதமான காலநிலை ஹோம்மேட் சாக்லேட்டுகள் தயாரிக்க ஏற்றதாக உள்ளது. எனவே அதிகப்படியாக இங்கு ஹோம்மேட் சாக்லேட்டுகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றனர். இரத்த அழுத்தம், இருதய நோய் போன்ற நோய்களுக்கு இது மருந்தாகவும் பயன்பட்டு வருகிறது. எனவே சுற்றுலா பயணிகள் மட்டுமல்லாமல் உள்ளூர்வாசிகளும் ஹோம்மேட் சாக்லேட்டுகளை அதிகமாக வாங்கிச் செல்கின்றனர். News eighteen தமிழ்நாடு செய்திகளுக்காக உதகையிலிருந்து வில்லியம்.